நம்பிக்கை கொண்ட மக்களின் வாழ்வு. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நம்பிக்கை கொண்ட மக்களின் வாழ்வு. தொடக்க திருச்சபையில் ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை கொண்ட விசுவாசம் கொண்ட மக்களுடைய வாழ்வு எப்படி இருந்தது, அப்படியாகவே நம்முடைய வாழ்வு இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். அவர்கள் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாய் இருந்தார்கள். வேறுபாடு இல்லை, மாறுபாடு இல்லை, பொருளாதார ஏற்றத்தாழ்வு இல்லை, கீழ்ச்சாதி மேல்ஜாதி என்ற நிலைப்பாடு இல்லை. எல்லோரும் கிறிஸ்துவுக்குள் சக உதிரமாய் சகோதர சகோதரியாய் இருந்தார்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய உடைமையை தங்களதாக கருதவில்லை, எல்லாம் அவர்களுக்கு பொதுவாய் இருந்தது. இவருடைய வாழ்வு மற்ற மக்களின் நல்லெண்ணத்தை பெறக்கூடியதாக இருந்தது. எவ்வளவு ஒற்றுமையாய் ஒரே குடும்பமாய் அவர் வாழ்கிறார்கள் என்று மக்கள் பார்த்து சொல்லும் அளவுக்கு மக்களுடைய நல்லத்தை நல்லெண்ணத்தை பெறும்படியாக இவருடைய வாழ்வு அமைந்தது. தேவைக்காக அலையக்கூடிய மக்கள் அங்கே அவரிடத்துல யாருமே இல்லை. எல்லாம் எல்லாமே பொதுவாக இருந்தபடினாலும் எல்லாருடைய தேவைகளும் நிறைவு செய்யப்பட்டது. பயிர்வு கலாச்சாரம் பெருகியது. ஊக்குவிக்கும் பண்பு கொண்டவர்களாக அங்கே அவர்கள் மாறினார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தங்களுக்கு சொந்தமானதையெல்லாம் அப்போஸ்தலருடைய பாதப்படியில் வைத்து திருச்சபை வளர்ச்சிக்கு அவர்கள் உதவி செய்கிறார்கள் என்று வாசிக்கிறோம். மட்டுமல்ல, எல்லாவற்றும் மேலாக அவர்களும் தூயாவில் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக, விசுவாசத்தில் வளரக்கூடியவர்களாக, திருத்தருடைய படிப்பினைகளை கடைபிடித்து வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆகவே இந்த உலகத்தின் மக்களின் நல்லெண்ணத்தை பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவருடைய வாழ்வு நமக்கு என்று ஒரு முன்மாதிரி வாழ்வாக இருக்கிறது. அதன் அடிப்படையிலே உருவாக்கப்பட்டதான் அன்பியம். இதெல்லாம் அன்பியத்தில் இருக்கணும். வெறும் ஜெபம் மட்டுமல்ல, இறை வார்த்தையை வாசிப்பு மட்டுமல்ல, அதையும் தாண்டி நாம் பலவிதமான காரியங்களை பகிர்ந்து கொள்கிறோம், உதவி செய்கிறோம், நன்மை செய்கிறோம், ஜெபிக்கிறோம். நல்லது, நல்லது, சிறந்தது, உகந்தது, உன்னதமானது, உச்சிதமானது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் பிள்ளைகளே, எல்லாவற்றையும் மேலாக தொடக்க திருச்சபையில், ஆதிய திருச்சபையில் காணப்பட்ட இந்த வாழ்வு நமக்குள் இருக்கின்ற பொழுது அதுதான் உயிருள்ள முழுமையான அன்பியம். அந்த உயிருள்ள முழுமையான அன்பியமாய் மாற அந்த நம்பிக்கை கொண்ட மக்கள் எப்படிப்பட்ட வாழ்வு வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்ட வாழ்வை நமதாக்கிக் கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.